அப்படிங்கிறது ஏதோ ஒரு தேடல், ஏதோ ஒரு தேடல் இருக்குது. அந்த ஏதோ ஒரு தேடல் ஒன்று மனசுக்குள்ளே இல்லை அப்படின்னா இப்போ இப்படியான ஒரு கூட்டத்துக்கெல்லாம் வந்திருக்கவே மாட்டோம். இன்னைக்கு கூட்டங்கிறது பெரும்பாலும் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸு, ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு, ஃபினான்ஷியல் ஏர்னிங், இப்படி தான் போயிட்டுருக்கு எல்லாமே. இந்த ஹெல்த்து அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் கிடையவே கிடையாது. மிஞ்சி போனால் ஹெல்த்து இதில் வந்து எதில் கூட்டம் கூடும் அப்படின்னா இந்த ஃப்ரீ ஹெல்த் கேம்ப்புன்னு போடுவாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு இலவச மருத்துவம், இதயத்துக்கு இலவச மருத்துவம், ரத்த பரிசோதனை, இப்படி தான் போடும். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஐடியலாக ஒரு நீர் மருத்துவம்னு போட்டதுக்கே ஒரு தேடல் வந்துருக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இது உள்ளபடியே வந்து இது என்னன்னு சொல்கிறது எனக்கு வார்த்தைகளும் தெரியல. ஒரு மிக அதிகமான ஒரு உள்நோக்கு தொலை பார்வையில் ஒரு நோக்கம் தேடல் அப்படிங்கும்போது இப்போ நான் வந்து அக்குபஞ்சரிஸ்ட், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஐயாவுக்கு மட்டும் தான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் அக்குபஞ்சரிஸ்ட். பிற மருத்துவர்களால் கைவிடப்பட்ட கேஸெல்லாம் இங்கே சால்வ் பண்ணுறோம். ஆனால் சால்வ் பண்ணும்போது சால்வ் பண்ணி சொல்லுவோம், உங்களுக்கு குணமாயிடுச்சு சீக்கிரம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். இழுத்துக்கிட்டே இருக்கு குணம் ஆகலைன்னா அதுக்கும் நீங்கள் தான் காரணம். நான் எந்த வகையிலும் காரணமும் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா நோய்க்கான காரணம் அவங்களுடைய உணவு முறைகள்ன்றது புரிஞ்சு உணவுகளில் திருத்த சொல்லுவோம். அதை அவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். பண்ணால் சீக்கிரம் அந்த பிரச்சனைகள் வெளியில் வந்துடுவாங்க. சரி, வந்துட்டாங்க, குணமாயிட்டாங்க, சபாஷ், ரொம்ப சிறப்பான மருத்துவம் அக்குபஞ்சர் மருத்துவம். சரி, அப்போ இனிமேல் நோயே வராதா? வரும். ஏன்னா இந்த நோய் வராது, வேறு நோய் வரும். எதனால் வருது? அப்போ நான் வாழ்நாள் பூரா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழியே இல்லையா? இருக்கு. நீங்கள் அதை தேடி வரல, நீங்கள் அக்குபஞ்சர் மருத்துவத்தை தேடி வந்தீங்க, இதை கொடுத்தோம், குணமாயிட்டீங்க. ஆனால் நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதுக்கான மருத்துவ முறை வேறு. ஏன் நம்ம நோயாளியாக வாழ்றதுக்கு தான் கற்றுருக்கோம். பெரியவங்களாம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, மருத்துவர்கள்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. நான் சொல்கிறேன், ஒன்றுமே வேண்டாம், இருவேளை உணவாக மாற்றுமே, அதுக்கே ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க. மூவேளை உண்பவன் ரோகி, இருவேளை உண்பவன் போகி, ஒரு வேளை உண்பவன் யோகி. நீ யோகியெல்லாம் ஆக வேண்டாம், நீ போகியாகவே இரு. உலக சுகபோகங்கள்னாலும் அப்படியே நீந்தி நத்தன மாடு. அதுக்கே ரெண்டு வேளை உணவாக மாறணும். 3 நேரம் தான் பத்தது. ஆனால் சாதாரண எப்படி இருக்கும், 3 நேரம் சாப்பிட்டுருக்கோம், அப்புறம் ஸ்நாக்ஸு அது இது, குறைஞ்சபட்சம் ஒரு 5 தடவை 6 தடவை வாய்க்கு வேலை கொடுத்துட்றோம், இவ்வளோதானே. பசிக்கிறதுக்கு வேலையே இல்லை. ஆனால் பசித்து புசின்னு சொல்லியிருக்கு. பசிக்கிறதுக்கு முந்தையே நம்ம சாப்பிடணும். டைம் ஆகிடுச்சு, வீட்டில் வேலை அம்மா சத்தம் போடுவாங்க, டைம் ஆகி போச்சு, நான் போய் படுக்கணும், காலையில் வந்து சாப்பிட்டு போய் படுக்கணும். இப்படி தான் நிர்பந்தம். இல்லை அலோபதி ட்ரீட்மெண்ட்டில் போயிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு மாத்திரை, சாப்பிட்றதுக்கு பின்னால் ஒரு மாத்திரை. அப்போ நீ பசிக்குதோ பசிக்கலையோ மாத்திரை சாப்பிட்டே ஆகணும். மாத்திரை சாப்பிடணும்னா சோறு தின்னே தீரணும். இப்படி நிர்பந்தங்கள்லாம் இருக்குது. அப்போ இது இந்த நோய்த்தன்மையிலிருந்து வெளியே வரணும்னா அதுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும்? இப்போ அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு கலந்துரையாடல். ஒரு உதாரணம், கேம்ப் போட்டிருக்கிறோம். இந்த மாதம் 27, 28 ஒரு கேம்ப் போட்டிருக்கோம் கொல்லப்பட்டி கிராமத்தில்.
2 டேஸ் நேரடியான பயிற்சி, ஒரு வருடத்துக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வேணுங்கிற கைடன்ஸ் கிடைக்கும். இவ்வளோ கொடுத்துருக்கோம். அதெல்லாம் ரைட்டு, வர்றவங்க வரட்டும். ஆனால் இது எல்லாருக்கும் போய் சேரணும், இந்த அறிவு போகணும், இந்த செய்தி போகணும். அதுக்காக தான் இந்த வகுப்பை ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ அந்த வகுப்பில் விளக்கமாக தேவையான ஐயா பேசி முடித்த உடனே சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். தான் கேளுங்க, உங்கள் சந்தேகங்களை தெரிவிக்கணும். ஐயா சொல்கிறாங்களா?
ஆ சரி சரி சரி.
நல்லது நல்லது.
ஆ.